ஹலோ கைஸ், நீங்கள் பிக் பாஸை இத்தனை நாள் டிவியில் பார்த்துட்டு இருந்தீங்க. எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் வேறு லெவலில் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சு கூட யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. நீங்களும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக பிக் பாஸ் சீசன் 9க்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் அதுக்கான ஒரு ஓப்பனிங்ஸும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க பிக் பாஸ் சீசன் 9லேருந்து. பட் தமிழ் சீசன் கிடையாது, பட் தெலுங்கு சீசனில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக தமிழில் வந்து எப்போ பிக் பாஸ் வந்து தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே எந்த அப்டேட்டுமே வந்து வரல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா விஜய் டிவிலேயே பிக் பாஸ் வந்து போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அண்ட் ஆடிஷனும் இப்போ வரைக்கும் தொடங்கினாங்கன்னா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. பட் தெலுங்குல அப்படி கிடையாது. நாங்கள் முன்கூட்டியே தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே தொடங்கிட்டாங்க. ப்ரோமோ ஷூட்லாம் கூட வந்து பண்ணிட்டாங்க. சொல்லப்போனால் 2 நாளைக்கு முன்னாடி ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நம்மளுடைய நாகார்ஜுனா அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ இதன் தொடர்ந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்கள் நீங்கள் பிக் பாஸை வீட்டிலிருந்து டிவியில் பார்த்துருப்பீங்க, இல்லைனா 24/7 வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் எப்படி வந்து ப்ளே பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸ்லேருந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டாட் காமும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டாட் காமை ஏன் இப்போ என்னால் சொல்ல முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ரிலீஸ் பண்ண அந்த ப்ரோமோவை சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் வந்து போட்டாங்க. அதனால் அந்த டாட் காம் வந்து என்ன டாட் காம் அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. இன்கேஸ் மேபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில பேர் வந்து அப்ளை பண்ணிட்டுருக்கலாம், இதுவே போதும் அப்படின்னு கூட அவங்க யோசிச்சிருக்கலாம். இல்லை ரொம்ப சீக்கிரமாக நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு கூட வந்து யோசிச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு bb9telugu.com தான். ஸோ இந்த .comல போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்கேஸ் நீங்கள் நல்லாவே தெலுங்கு பேசுகிறீங்க, தெலுங்கு நல்லா படிக்க தெரியும், தெலுங்கு நல்லா எழுத தெரியும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் வந்து ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் தமிழ்லேருந்து எந்த விதமான அப்டேட்டும் வந்து வரல. மேபி தெலுங்குல எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தமிழ்லையும் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் சீசன் 6, 7லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன வீடு பெரிய வீடு, சின்ன பாஸ் பிக் பாஸ் அப்படின்லாம் வந்து வரும்போது அந்த கான்செப்ட்டு அதே மாதிரி கான்செப்ட் வந்து தெலுங்குலேயும் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் பயன்படுத்தும் பொழுது இதே மாதிரி எப்படி ஜென்ரல் ஆடியன்ஸ்லேருந்து கண்டஸ்டண்ட்டாக சில பேரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தமிழில் கூட தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஸ்டேட்யூனாக இருங்க. திடீர்னு ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைலை எதுக்கும் இப்போவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் நல்லா தெலுங்கு பேசுகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே போயிட்டு அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் தமிழில் இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இப்போயே ப்ரிப்பேராக இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், இன்றைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். பாய் ஃப்ரம் உதய். நன்றி, வணக்கம்.